ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் உலகிலேயே மிக உயரமான நந்தி பகவான் மிக பிரம்மாண்டமாக உருவாயிருக்குது. எல்லா சிவன் கோயில்லையும் நந்தி இருக்கும். ஆனால் நந்திக்குள்ளார போய் வணங்குற மாதிரி உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. இந்த ஆலயத்தில் உருவாயிருக்குது. இந்த ஆலயத்திற்கு பக்த கோடிகள் நிறைய பேர் வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து கூட இங்கே ஆலயத்துக்கு நிறைய பேர் வராங்க. இதுக்கு வரதுக்கு காரணம் என்னென்னா, இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னென்னா, இது ஒரு பரிகார ஸ்தலம். இங்கே வந்து நம்ம எந்த வேண்டுதல் வச்சுக்கிட்டாலும் அந்த சிவனுடைய அனுகிரகத்தில் நமக்கு நிறைவேற ஆரம்பிச்சிருது. அதுக்காகவே பக்த கோடிகள் நிறைய பேர் வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து இந்த ஆலயத்துக்கு நிறைய பேர் வராங்க. இந்த ஆலயத்தில் நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சுக்கிட்டாலும் சிவனுடைய அனுகிரகத்தில் நீங்கள் நினைச்ச காரியம் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறிடும். வாழ்க்கையில் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதலும் உங்களுக்கு 100% நிறைவேற ஆரம்பிச்சிடும். முடிஞ்சால் இந்த சிவனாலய திருப்பணியில் நீங்களும் ஒரு சிமெண்ட் மூட்டை அளவுக்கு பங்கெடுத்து சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெறுங்க. சிவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாகவும் கிடைக்கும். இன்றைக்கு ஒரு எளிமையான பரிகாரம். நிறைய பேர் இந்த அட்சய திருதி அன்னைக்கு நகை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க. இதில் நகை எடுக்கிறவங்க எடுப்பாங்க, எடுக்க முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி எங்களால் நகையை எடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் சொல்கிற இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வருஷம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக நீங்கள் நகை எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இன்றைக்கி நகையுடைய விலையெல்லாம் பார்த்திங்களா தாறுமாறாக ஏறிக்கிட்டே கிடக்குது. குறைஞ்சது இன்றைக்கி ஒரு பவுன் எடுக்கணும் அப்படின்னா 60,000 ரூபாய்க்கு மேலே வந்துடும், செய்கூலி சேதாரத்தோடு சேர்த்து. அந்தளவுக்கு எடுக்க முடியாத குடும்பங்கள் நிறைய இருக்குது. அதுக்காக தான் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நகை எடுக்க முடியாதவங்க இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், அடுத்த வருஷம் இதை விட நீங்கள் அதிகமாக நகை எடுப்பீங்க. ஒரு சூழ்நிலை நீங்கள் நகை எடுக்கிறீங்க, ஒரு கால் பவுன் அரை பவுன் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணலாம். இதை நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா, அட்சய திருதி அன்னைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே நகை எடுக்க போகிறவங்க போங்க, எடுக்க முடியாதவங்க வெள்ளி தகுடு, இந்த நகை கடையிலே கேட்டால் கூட வெள்ளி தகுடுன்னு சொல்லி கேட்டால் பேப்பர் கணத்தில் தருவாங்க. குறைஞ்சது அந்த தகுடு பார்த்திங்கன்னா 100 ரூபாய் 200 ரூபாய் வரும். அந்த தகுடை நீங்கள் வாங்கி அந்த தகுட்டில் பேனா, மை தீர்ந்த பேனா எடுத்துக்கிட்டு அந்த தகுட்டில் நீங்கள் வேண்டுதலை எழுதுங்க. அடுத்த வருஷம் நான் 5 பவுன் எடுக்கணும், 10 பவுன் எடுக்கணும், இல்லை நான் ஏதாவது பொருளாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி அட்சய திருதி அன்னைக்கு அந்த வெள்ளி தகுடில் உங்களுடைய வேண்டுதல் அதிகபட்சம் 3 வேண்டுதல் எழுதுங்க போதும், நிறைய எழுதக்கூடாது. அப்படி 3 வேண்டுதலை நீங்கள் நகை சம்மந்தப்பட்டது எழுதுனாலும் சரி, வெள்ளி சம்மந்தப்பட்டது எழுதுனாலும் சரி, இல்லை குடும்பத்துக்கு ஏதாவது தொந்தரவுகளாக இருக்குது, வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதுனாலும் சரி, அப்படி நீங்கள் அந்த 3 வேண்டுதலை அந்த வெள்ளி தகுட்டில் எழுதிட்டு அதை அப்படியே சுருட்டி ஒரு நூல் போட்டு கட்டி, பன்னீர் தெரியும், அந்த பன்னீர் எல்லாத்துக்குமே கிடைக்கும், கடையில் கூட கிடைக்கும். அந்த பன்னீரை வாங்கிட்டு வந்து ஒரு சொம்பில் ஊற்றி அந்த சொம்புக்குள்ளே இந்த தகுடை போட்டு 3 நாள் ஊற வச்சுருங்க. 4வது நாள் இதை எடுத்து பூஜையில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லியும் சாமி கும்பிடும்போது இந்த தகுடுக்கும் முடிஞ்சால் ஒரு பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே அதில் வச்சுருங்க. நீங்கள் எழுதி வச்ச வேண்டுதல் அதிகபட்சம் அடுத்த வருஷத்துக்குள்ளார நீங்கள் என்ன காரியத்தை நினச்சிருக்கிறீங்களோ அந்த காரியம் அப்படியே உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு நம்ம ராஜலிங்கேஸ்வரர். சிவபெருமானை நினச்சி பண்ணுங்கள். முடிஞ்சால் வெள்ளி தகடு எங்களால் வாங்க முடியாது சாமி, வேறு ஏதாவது இருக்குதான்னு கேட்டால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வெள்ளி தகடு வாங்க முடியாதவங்க பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் சிவபெருமானுக்கு ஒரு மாலை ஒன்று வாங்கி போடுங்க, அது போதும் உங்களுக்கு. நினச்சதெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாரு நம்ம ராஜலிங்கேஸ்வரர். இது பார்த்திங்களா ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரம். வெள்ளி தகடு வாங்க முடியாதவங்க சிவன் கோயிலுக்கு போங்க. வெள்ளி தகடு வாங்க முடிஞ்சவங்க அட்சய திருதி அன்றைக்கி நீங்கள் 3 வேண்டுதல் எழுதி பன்னீரில் ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்து பூஜை அறையில் வச்சிங்க. நினச்சதெல்லாம் நிறைவேறும், தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். அடுத்த வருஷம் நீங்கள் ஒரு லட்சாதிபதியோ இல்லை கோடீஸ்வரனாக வரதுக்கு வாய்ப்புகள் சிவபெருமான் அருள் புரிவார். மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் ஃபோன் பண்ணி கேட்கலாம். பரிகாரங்கள் ஏதாவது பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள். அந்த சிவனோட அனுகிரகத்தில் உங்களுடைய செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்தும் சிவனுடைய அனுகிரகத்தில் நிறைவேற ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் கஷ்டங்கள்னு சொல்லி புலம்பாதீங்க. ஒரு முறை சிவனாலயத்துக்கு வந்துட்டு போங்க, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். மேற்கொண்டு விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு எப்போ வேணால் ஃபோன் பண்ணுங்கள். இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.